அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. மணமக்களை வாழ்த்தும் பொழுது ஓத வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மணமக்களை வாழ்த்தி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம் என்ற பெயரால் பல வாசகங்களை நடைமுறையில் இஸ்லாமிய சமூகத்தில் ஓதி வருகிறார்கள். அவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மாறாக நாம் என்ன செய்வது? மணமக்களை வாழ்த்துவதற்கென்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு எந்த வாசகங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறானோ அவற்றை கொண்டு நாம் மணமக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். பாரக் அல்லாஹு லக என்ற வாசகம் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்றது. இதை சொல்லி நாம் மணமக்களுக்காக துஆ செய்யலாம். அல்லது பாரக் அல்லாஹு அலைக்க என்ற வாசகம் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இதை கொண்டும் நாம் மணமக்களுக்காக துஆ செய்யலாம். அல்லது திர்மிதி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து தொன்னூற்று ஓராவது ஹதீஸில் பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபில் ஹைர் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. இதை கொண்டும் நாம் மணமக்களுக்காக துஆ செய்யலாம். அல்லது அபுதாவூத் எனும் ஹதீஸ் நூலில் இரண்டாயிரத்து நூற்று முப்பதாவது எண்ணில் பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. இதை கொண்டும் நாம் மணமக்களுக்காக துஆ செய்யலாம். திர்மிதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரார்த்தனையில் ஃபில் ஹைர் என்ற வாசகமும் அபுதாவூத் எனும் நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாசகத்தில் ஃபீ ஹைர் என்ற வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. இதை தவிர இரண்டும் ஒரே வாசகங்களாகவே அமைந்திருக்கின்றன. அன்பானவர்களே, பாரக்கல்லாஹு லக அல்லது பாரக்கல்லாஹு அலைக்க அல்லது பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபில் ஹைர் அல்லது பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர் என்ற வாசகங்களில் எதையாவது ஒன்றை கொண்டு மணமக்களுக்காக துஆ செய்யலாம். முதல் இரண்டு வாசகங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக என்பது பொருள். அடுத்து உள்ள இரண்டு வாசகங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல செயல்களில் ஒன்றிணைத்து வைப்பானாக என்பது பொருளாக அமைந்திருக்கிறது. அன்பானவர்களே, மார்க்கம் கற்றுக் கொடுத்த வழிமுறையை பின்பற்றி மணமக்களுக்காக துஆ செய்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.